அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
சாது சாது சாது.
சாது சாது சாது.
சுகி ஹோத்து சுகி ஹோத்து சுகி ஹோத்து நிப்பான பச்சை ஹோத்து. சுகி ஹோத்து சுகி ஹோத்து சுகி ஹோத்து.
மௌரிய புத்தா பிக்கு அவர்கள் அவருக்குரிய சீவரதானத்தை தலைவர் அளிக்கிறார்.
හෝතු සබ්බ මංගලං රක්ඛන්තු සබ්බ දේවතා සබ්බ බුද්ධානුභාවේ සබ්බ ධම්මානුභාවේන සදා සෝති භවන්තු තේ.
சரி, துணி துணி புடிங்க.
සාදු සාදු සාදු.
Bhavatu sabba mangalam rakkhantu sabba devata sabba buddhanubhavane sada sotthī bhavantu te. Bhavatu sabba mangalam.
ஒரு நிமிஷம் இருங்க.
ඉදම් මේ
Idam
දානං පුණ්‍යං පූජේමා
தானம் புண்ணியம் பூஜேமா பூஜேமா பூஜேமா.
பூஜேமா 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 துதியம்பி இதம் மே தானங் பூஜேமா பூஜேமா புண்ணியமா இதம் மே தானங் பூஜேமா பூஜேமா புண்ணியமா.
துதியம்பி தானம் பூஜேமா தானம் பூஜேமா.
විවාජන්තු සබ්බරෝගෝ විනාශතෝ මාතේ භවත්වරන්තරායෝ සුඛී දීඝායුකෝ භව. අභිවාදනසීලේසා නිච්ච වුද්ධෝ පචායිනෝ චත්තාරෝ ධම්ම වඩ්ඩන්ති ආයුවන්නෝ සුඛං බලං. සුඛී හෝතු සුඛී හෝතු සුඛී හෝතු නිබ්බාන පච්ච හෝතු සුඛ සම්පත්තු රුද්ධ.
அமைச்சர் கொஞ்சம் வந்துப்பா. ஐயா அங்க பாருங்க ஐயா. நீங்க கையில வச்சுக்கங்க, கையில வைங்க. அதான் அதான்.
அடுத்ததாக தம்மாச்சாரி சம்பத்
Bhavatu sabba maṅgalaṃ rakkhantu sabba devatā sabba buddhānudhammānubhāvena sadā sotthī bhavantu te.
சாப்பி.
Bhavatu sabba maṅgalaṃ rakkhantu sabba dhammānubhāvena sadā sotthī bhavantu te. Bhavatu sabba maṅgalaṃ rakkhantu sabba devatā sabba saṅghānubhāvena sadā sotthī bhavantu te. Sabbītiyo vivajjantu sabba roga vināsamentu mā te bhavatvantarāyo sukhī dīghāyuko bhava. ஆயுள் வரணம் சுகம் பலம் சாது சா.
அடுத்ததாக வணக்கத்துக்குரிய பிக்கு சாக்கியமுனி அவர்களுக்கு சங்கதானம் வழங்கப்படுகிறது. அம்மா செல்லம்மா அவருடைய குடும்பத்தின் சார்பாக சங்கதானம் வழங்கப்படுகிறது.
Rakkhantu sabba devatā sabba buddhānubhāvena sadā sotthī bhavantu te. Bhavatu sabba maṅgalaṃ rakkhantu sabba devatā sabba dhammānubhāvena sadā sotthī bhavantu te. Bhavatu sabba maṅgalaṃ rakkhantu sabba devatā sabba saṅghānubhāvena sadā sotthī bhavantu te. Sādhu sādhu sādhu
Sadhu sadhu. Sabba papassa karaṇaṃ kusalassa upasampadā sacitta pariyodapanaṃ etaṃ buddhānusāsanaṃ. Sādhu sādhu sādhu. Sukhi hotu, sukhi hotu, sukhi hotu, nibbāna paccayo hotu.
அம்மாள் செல்லம்மாள் அவர்கள் தலைவரை பெற்ற தாயை போலவே தாங்கி வளர்த்தவர்கள். தலைவாரி பூச்சூடி பள்ளிக்கு அனுப்புவதைப் போல குழந்தையிலே அவர் கையிலே வளர்ந்தவர். அப்படிப்பட்ட தாயாரை வெகு நாட்களாக பல காலங்களாக மருத்துவ பராமரிப்பு செய்து அவரை காப்பாற்றுவதற்கு பல்வேறு விதமான முயற்சிகளை தலைவர் செய்த போதும்
sādhu sādhu.
அப்படிப்பட்ட அம்மாள் அவர்கள் 16 நாட்களுக்கு முன்பாக நம்மை விட்டு வாழ்க்கை நிறைவேற்றினார். சாது சாது சாது. அமைதி அமைதி அமைதி. இந்த துக்க நீப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் எமது வணக்கத்தை தலைவரின் சார்பாக.
சாது சாது சாது.
பிக்குகள் உட்காருங்க. தம்பி செங்கட்டுவன் பாரிவள்ளல் உட்காருங்க. நீங்க மேடையில் இருக்கவங்க அறிவே போற்றி நான் சொல்றேன், திரும்ப ஒரு முறை எல்லாருமே சொல்லுங்க. திருக்குமரன் அறிவே போற்றி சொல்லலாமா? உட்காருங்க. சொல்லலாமா? தமிழ்ல சொல்லலாமா? அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி, நல்லறிவே போற்றி, நல்லறமே போற்றி, நல்லன்பே போற்றி, தூய நல்லறிவே போற்றி,
அறமே போற்றி, அன்பே போற்றி, அறிவே போற்றி, நல்லறமே போற்றி, நல்லன்பே போற்றி, தூய நல்ல அறிவே போற்றி,
தூய நல்ல அறமே போற்றி, தூய நல்ல அன்பே போற்றி, அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி, வாழ்வாங்கு வாழ்ந்த அன்னையே போற்றி,
தூய நல்ல அறமே போற்றி, தூய நல்ல அன்பே போற்றி, அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி, வாழ்வாங்கு வாழ்ந்த அன்னையே போற்றி,
வாழ்வாங்கு வாழ்ந்த அம்மையே போற்றி,
வாழ்வாங்கு வாழ்ந்த அம்மையே போற்றி,
வானுரை தெய்வமாய் ஆனாய் போற்றி,
வாழ்வுரை தெய்வமாய் வானாய் போற்றி,
வானுரை தெய்வமாய் ஆனாய் போற்றி,
வாழ்வுரை தெய்வமாய் வானாய் போற்றி, அறிவே போற்றி, அறமே போற்றி, அம்மையே போற்றி, வாழ்வாங்கு வாழ்ந்த அம்மையே போற்றி,
அறிவே போற்றி, அறமே போற்றி, அம்மையே போற்றி, வாழ்வாங்கு வாழ்ந்த அம்மையே போற்றி, வானுரை நிறைவெய்த அம்மையே போற்றி,
வாழ்வு நிறைவேற்ற அம்மையே போற்றி.
பிறவி பெருங்கடல் கடந்தாய் போற்றி, பிறவி பெருங்கடல் கடந்தாய் போற்றி, பெருவாழ்வு வாழ்ந்து அமைந்தாய் போற்றி, பெருவாழ்வு வாழ்ந்து அமைந்தாய் போற்றி, அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி, உறங்குவது போலும் சாக்காடு,
அறமே போற்றி, அன்பே போற்றி. உறங்குவது போலும் சாக்காடு,
உறங்குவது போலும் சாக்காடு,
உறங்குவது போலும் சாக்காடு,
உறங்கி விழிப்பது போலும் உயிர்ப்பு,
உறங்கி விழிப்பது போலும் உயிர்ப்பு,
உறங்கி விழிப்பது போலும் உயிர்ப்பு,
உறங்கி விழிப்பது போலும் உயிர்ப்பு.
நீள் துயில் கொண்ட எங்கள் அன்னையே,
நீள் துயல் கொண்ட எங்கள் அன்னையே,
நீள் உறக்கம் கொண்ட எங்கள் அம்மையே,
நீள் உறக்கம் கொண்ட எங்கள் அன்னையே,
நினைவை மறவோம், நினைவை மறவோம்,
நினைவே பரவோம், நினைவை
உங்கள் நினைவை என்றும் மறவோம்.
உங்கள் நினைவை என்றும் மறவோம்.
மீண்டு வருவாய், மீண்டும் வருவாய்,
மீண்டு வருவாய், மீண்டும் வருவாய்.
வான் மழை துளியாய் மீண்டு வருவாய்,
வான் மழைத்துளியாய் மீண்டும் வருவாய்.
வண்ண மலர் மணமாய் மீண்டும் வருவாய்,
வண்ண மலர்மலமாய் மீண்டும் வருவாய்.
வண்ண மலர் மலமாய் மீண்டும் வருவாய்.
வண்ண மலர்மலமாய் மீண்டும் வருவாய்.
அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி.
அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி.
விழாவினுடைய புத்த நிகழ்த்து முறை நிறைவு பெற்றது. உறவினர்கள் அம்மா அவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். அந்த மேடையில் நிற்கிற தோழெல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கி உட்காருங்க. விழா நிறைவு பெற்றது.
அந்த பக்கம் ரெண்டு பேரும் போடலண்ணா.
வாங்க போடுங்க. ஏன் முடிஞ்சிருச்சா? வந்திருக்க மற்ற தோழர்கள், குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மலர் அஞ்சலி செலுத்தலாம். வரிசையாக நின்று வரிசையாக வந்து மேடைக்கு வந்து கண்டிப்பா.
தள்ளி இன்னும் இந்த பக்கம் பின்னாடி வந்துருங்க. இவங்களை பின்னாடி இருந்தா அக்கா பின்னாடி, அக்கா இன்னும் கொஞ்சம் பின்னாடி.
நீனா நீனா
தம்பி நான் இருப்பேனா? நீ இருக்க மாட்டேன்.
பின்னாடி வேணா, பின்னாடி வா.
அதுதான் சொல்றேன்.
ஆ சரி.
பெரிய போராட்டமே வெளியே.
ஓகே.
தலைவரே.